வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மார்கழி மாதம் ஆறாம் நாள் பாடல். பாடலின் தலைப்பு அன்பு வளர. பொருளாதார துறையில் ஏற்ற தாழ்வை போக்கிவிட்டால் கற்பனை பேதங்கள் போகும். பொருளாதாரத் துறையில் ஏற்ற தாழ்வை போக்கிவிட்டால் கற்பனை பேதங்கள் போகும். அருளாதார துறையில் அறிவு செல்லும், அன்பு வளரும், மனிதர் வாழ்வு சீராம். அருளாதாரத் துறையில் அறிவு செல்லும், அன்பு வளரும், மனிதர் வாழ்வு சீராம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எங்கும் நீக்கமற நிறைந்துள்ள பேராதார பெருவெளியை வணங்கி, குருவின் பொற்பாத கமலங்களை வணங்கி, அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் வாழ்த்துக்களையும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இருபத்தி இரண்டு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் நாள் மகரிஷி இயற்றிய மார்கழி கவி அன்பு வளர. பொருளாதார துறையில் ஏற்றத்தாழ்வை போக்கிவிட்டால் கற்பனை பேதங்கள் போகும். அருளாதார துறையில் அறிவு செல்லும், அன்பு வளரும், மனிதர் வாழ்வு சீராகும் அப்படிங்கிறாங்க குரு. இப்போங்க ஒவ்வொரு மனிதனுக்குமே பசியாற்றணும், இந்த பருவ நிலைகளின் தாக்குதலை சமாளிக்கவும் அவசர கழிவுகளை வெளியேற்றவும் சில பொருட்களும் வசதிகளும் தேவை. இந்த மூணும் வந்து அடிப்படை தேவைங்க, பேஸ். அப்போ தான் அவங்களால வாழ முடியும். இதில் இருந்து தான் மற்ற தேவைகள் அவங்களுக்கு உருவாகுது. இந்த அடிப்படை தேவையிலிருந்து அதை நிறைவேற்றுவதற்காக அவங்க நிறைய வேலைக்கு போகணும், பொருட்களை சம்பாதிக்கணும், அதை சேமிக்கணும், அதை அனுபவிக்கணும். இதெல்லாம் அவங்களோட அடிப்படை உரிமை. இப்போ வயசானவங்க இருக்காங்க, மனநிலை உடம்பு நிலை சரியில்லை, இந்த இயற்கை சீற்றம் வருது, பூகம்பம், சுனாமி, நிலச்சரிவெல்லாம் வருது. அந்தனால அவங்க தங்களோட பொருளை வசதியை இழந்துட்டு நிற்பாங்க சிலர். அவங்களுக்கு எல்லாமே உதவி செய்வதும் அடிப்படை உரிமைதான்.
இந்த அடிப்படை உரிமைகள் நமக்கு நடக்குதா, நிறைவேறுதா, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்குதா அப்படின்னா கேள்விக்குறி தான். ஏன்னா மனிதன் தனி நபராங்க. அவன் ஒரு குழுவாவோ இன இனத்தில் சேர்ந்தோ சமூகத்திலோ நாட்டிலோ தானே இருப்பாங்க. அப்போ அவங்களோட தேவைகள் அதிகமாயிட்டே போகுது. அவங்க தன்னையே இயற்கையை தன்னையே காப்பாற்றிக்கணும், இயற்கை அழிவிலிருந்து வேறு உயிரினங்கள்கிட்ட இருந்தும் இவன் தன்னை பாதுகாத்துக்கணும், விபத்து நடக்காமவும் அவன் தன்னை தன்னை காப்பாற்றிக்கணும். அப்போ எல்லாத்துக்கும் சேர்த்து அவங்க பொருள் சம்பாதிக்கணும், இல்லாதவங்களுக்கு வேற உதவணும். இப்போ இதெல்லாம் கிடைச்சாதான் அவனோட வாழ்வின் நோக்கத்தை அடையக்கூடிய சூழ்நிலையே அமையும். இல்லைன்னா அவன் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. அதற்கு இப்போ மனுஷங்களுக்கு உணவு தேவையில்லை, உடை, இருப்பிடம், கழிப்பறை எதுவுமே தேவையில்லை, இயற்கை சீற்றம் நடக்கலை, விபத்து நடக்கலை, எல்லா உயிரினங்களும் ஒற்றுமையாக அமைதியாக வாழ்ந்தாலும் இந்த அரசோ அரசியல் நிறுவனமோ தேவையே இல்லையே. அப்போ இந்த பொருளாதார கொள்கை சுத்தமாக தேவையில்லை. மனிதருக்காக மட்டுமே பொருளாதாரமும் அரசியலும் இருக்கின்றன அப்படிங்கிறத நாம் மறந்துடுறோம். அது மனிதன் அமைதியாக வாழ உதவக்கூடிய கருவிங்க இந்த அரசியலும் பொருளாதாரமும். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். முதலாளித்துவம் வந்து சமுதாயத்தை அலட்சியப்படுத்தி தனிநபரை மதிக்குது. இந்த பொது உடைமை கொள்கை என்ன பண்ணுது? தனிநபரை அலட்சியப்படுத்திட்டு சமுதாய சமூகத்தை மதிக்குது. இப்போ இந்த அரசியலும் பொருளாதாரமும் மனிதன் இல்லைன்ட்டு நடக்குமா? ஏதாவது அர்த்தம் இருக்கா? மனிதரை வச்சு தானே நடக்குது. அப்போ அவங்க மனிதருக்கு உதவணும் இல்லை? மனிதனின் நோக்கத்தை, அவன் வாழ்க்கையோட நோக்கத்தை அடைய இவங்க உதவி புரிய கருவியாக தானே செயல்படணும். சரி, பொருளாதாரம் ஏன் சமநிலையில் இல்லாமல் இருக்குது? மக்களோட வசதிகளை பூர்த்தி செய்வதற்கு பொருட்களை உருவாக்கணும், அதை சேமிக்கணும். இது தெரியலை. ஏன் தெரியலை? அவங்க அறியாமல் அனுபவம் இல்லாமல் இருக்காங்க. அப்புறம் சில முதலாளிகளிடம் மட்டும்தான் பொருட்களும் வசதிகளும் அதிகமாக சேர்ந்து கிடக்கும். பார்த்திங்கன்னா சிலர் இருப்பாங்க, பெரும்பாலான மக்களை பயன்படுத்தி யூஸ் பண்ணிக்கிட்டு அளவுக்கு அதிகமாக சம்பாதிப்பாங்க பார்த்திங்கன்னா. அதே போல் அதிக வட்டி, வாடகை, தவணை, தரகு, வரி சுமை இதெல்லாம் வேறு இருக்குது, பாதிக்குது. கஷ்டப்பட்டு பொருளை உற்பத்தி செஞ்சாலும் அறியாமையால் போரினாலும் வீணாக்கிடுறாங்க பார்த்திங்கன்னா. இப்போ விவசாய நிலங்கள், தொழிற்சாலை, வாணிப நிறுவனம் இருக்குது பாருங்கள், அது யாருக்கிட்டே சில கொஞ்சம் பேர்த்துக்கிட்ட நிறைய குவிஞ்சு கிடக்கும் பார்த்திங்கன்னா. இதெல்லாம் பொருளாதார சமநிலை இல்லை. இதுக்கான காரணம் உழைப்பாளி முதலாளி பிரச்சனை. ஏன்னா நான் கரெக்டான சம்பளம் கொடுக்கல, அந்த கொஞ்சம் சம்பளத்தை வச்சு அவங்களால ஒன்றும் செய்ய முடியலை, மன நிறைவு இல்லை, மன அழுத்தம் வருது. உடனே அவங்க வேலை நிறுத்தம் பண்ணுறாங்க, ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ நாட்டில் வளங்கள் கொட்டி கிடக்குங்க. அது இயற்கை கொடுத்த கொடை.
ஆனால் இங்கே நடக்கிறத பாருங்கள், பண வீக்கம், விலைவாசி கிடுகிடுன்னு உயர்ந்துக்கிட்டே போகுது. இதெல்லாம் மக்களால் தாங்க முடியல. அப்போ அதிக வரிச்சுமைக்கு என்ன காரணம்னு சொல்கிறாங்க? நிர்வாக செலவுகளும் இராணுவ செலவு, நீதித்துறைக்கு செலவாகுது இல்லையா, இதெல்லாம் சேர்ந்து வரிச்சுமையாக மக்களை அழுத்துது. வேலை இல்லை, என்ன அடிக்கடி வரக்கூடிய தேர்தல் அதிக செலவு நடந்துருது. நிலையற்ற அரசியல் தன்மை, கட்சி ஆட்சி வேற நடக்குது. இதனால் அதிகமாக பொது செலவு ஆகுதுங்கிறாங்க. இந்த குறைகள் களையப்படணும். எல்லா தொழிற்சாலைகளும் ஒரே மாதிரியாக திறமைக்கும் உழைப்புக்கும் ஏற்ற நியாயமான ஊதியத்தை கொடுக்கணுங்க. எல்லாருக்கும் வேலை கொடுக்கணும். பார்த்திங்கன்னா இந்த எல்லாருக்கும் வேலை அப்படிங்கிறத மகான் சொல்லியிருக்காங்க. வேலை பங்கீடு அழகாக ஒன்று கொடுத்துருப்பாங்க. எடுத்துக்காட்டுக்காக ஒரு குடும்பத்தில் அப்பா இருக்கார், ரெண்டு பையன் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அப்பா மாதத்துக்கு ஒரு நாலாயிரம் சம்பாதிக்கிறாங்க. அப்போ இந்த வேலையற்றோருக்கு வேலை கொடுக்குற திட்டம் வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் வேலை பார்க்குறாங்கல்ல, அதில் ஒரு மணி நேரத்தை குறைச்சிக்கணும். ஏழு மணி நேரம் தான் அவங்க அப்பாவுக்கு வேலை. ஆனால் அவங்களோட சம்பளம் நாலாயிரம் இல்லை, ஐநூறுரூபாயை குறைச்சிடணும், மூவாயிரத்தி ஐநூறு தான். இப்போ அவங்க வீட்டில் வேலை இல்லாமல் இருந்த மகன்கள் இருக்காங்க பாருங்கள், ரெண்டு பையன், அவங்களுக்கு வேலை கொடுத்துடணும். வேலை கொடுத்துட்டு மாதம் ஆயரூபா கொடுப்பாங்கல்ல, வேலை பார்த்துக்கிட்டே சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பரண்டிக்ஸு அந்த மாதிரி கொடுத்துடணும். பயிற்சிக்கான ஊதியமாக கொடுக்குறோம். அப்போ அந்த குடும்பத்தோட இப்போ மொத்த மாத வருமானம் அப்பா மூவாயிரத்தி ஐநூறுரூபா சம்பாதிக்கிறாரு, ரெண்டு பையன் ஆயிரம் ஆயிரம் ரெண்டாயிரம், அப்போ அஞ்சாயிரத்தி ஐநூறா முன்னாடி இருந்ததை விட அந்த குடும்பத்தோட வருமானம் கூடியிருக்கு. இந்த மாதிரி இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு கொடுத்துருக்காங்க. இது போல் நிறைய திட்டங்கள் கொடுத்துருக்காங்க. அதை இன்னும் நல்லா விரிவாக பார்க்கலாம் ஒரு வகுப்பில். இந்த துறையில் ஏற்றத்தாழ்வை நீக்கிட்டா மக்கள் வந்து அருள் துறைக்குள்ள வெற்றி பெற முடியுங்க. அப்போ தான் அறிவு செல்லும். அன்பு அறிவு அருள்துறை பக்கம் திரும்பினா தான் அன்பு வளரும். அப்போ ஏன்னா இந்த இன்ப துன்பம்னா என்ன, இந்த பிரபஞ்சமெல்லாம் என்ன, அவங்களுக்கு ஒரு இயற்கையை கொஞ்சம் நேரம் நின்று ரசிக்க கூட நேரம் இல்லை. அப்படியெல்லாம் ரசித்தா இயல்பு இயற்கை இறைவன்னா என்ன அப்படின்ற அந்த இயல்பு தன்மையெல்லாம் கூர்ந்து கவனிச்சாங்கன்னா அன்பெனும் பேருற்று அறிவில் சுரக்குங்கிறாங்க. அப்போ தான் நம்ம பிறரோட துன்பத்தை போக்குவோம், அந்த தூய நெறி. சரிங்களா? அப்போ நம்ம அதுக்கு நேரம் ஒதுக்க வேண்டும். சரி, அன்பு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். அன்பு அப்படின்னா தன்னோடு இணைச்சி வச்சுருக்கிறதுங்க. தான் வேற அது வேறன்னு நினைக்காது. அப்படி தன்னோடு இணைச்சி வச்சிருக்கிறதுக்கு வேண்டியதெல்லாம் தரக்கூடியது கருணை. அன்பும் கருணையும் வேறு வேறு அல்ல. அன்பை உணர்ந்துச்சுன்னா கருணை பிறந்துரும். எக்ஸாம்பிளுக்கு மாமரத்தில் ஒரு மா பிஞ்சு இருக்குது, தொங்குதுன்னு வச்சுக்கோங்க.
அதோட காம்பில் தானே இந்த மா பிஞ்சு தொங்கும். அந்த இப்போ இந்த மாங்காய் வந்து மா பிஞ்சு வளருது, வளரும்போது என்னாகும், வெயிட் ஆகும். அப்போ காம்பும் கொஞ்சம் பெருசாகும். அதை விழாமல் பிடிச்சிக்குது பார்த்தா. அப்படி பிடிச்சிருப்பது அன்பு. அது வளர்வதற்கு வேண்டிய ரசத்தை ஊட்டி, அது இனிப்பா புளிப்பா எப்படி இருக்குமோ அந்த மாங்காய், அதுக்கேற்ற மாதிரி ரசத்தை ஊட்டி பாதுகாத்து பெருசாக வச்சுட்டு பழமாக வளர செய்வது கருணை. இந்த ரெண்டும் இறைநிலையோட தன்மை. இது எல்லா இடத்துலையும் நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு குழந்த குழந்தைய தாய் அம்மா தன்னோட இணைச்சி தூக்கி வச்சுருக்குறாங்க, கீழே விழுந்துடாமல் பாதுகாப்பாக இறுக்கி பிடிச்சிக்கிறாங்கன்னா அது அன்பு, லவ்வு. அதற்கு மேலே அந்த குழந்தைக்கு என்ன தேவை அப்படின்னு யோசித்து ஊட்டி வளர்க்குறாங்கல்ல, அது கருணை செயல். அப்போ அந்த அன்பை எல்லா இடங்களிலும் பார்க்கலாம். அதை தான் அழகாக சொல்லுவாங்க ஒரு பாட்டில், கருவுக்குள் முட்டைக்கும் கல்லுக்குள் தேரைக்கும் உணவை வைத்த இறைவன் என்னை மட்டும் விட்டு விடுவானா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஏன்னா ஒரு எப்படி கல்லுக்குள்ளே தேரை வரு தே கல்லுக்குள்ளே இருக்க தேரைக்கு உணவு கிடைக்குதுன்னா, பாறையில் ஒரு மழை பெஞ்சு தண்ணியெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதில் அந்த தவளை முட்டை போட்டுடுது. அது இந்த பாறையில் இருக்கிற கண்ணுக்கே தெரியாத சின்ன சந்து வழியாக ஓட்டை வழியாக தண்ணீர் வழிஞ்சு போகும்போது முட்டையும் அதுக்குள்ளே வழுக்கிட்டு போயிடுது. அப்போ பாறைக்குள்ளே ஒரு வசதியான இடத்துல தங்கிக்குது அந்த முட்டை. அது வளர்ந்து பெருசாகி தேரையாக மாறிடுது. ஆனால் அதால் வெளியில் வர முடியலை, அந்த சின்ன பாதை வழியாக அதுக்குள்ளேயே இருக்குது. அப்போ அந்த பிளவு வழியாகவே அந்த தேரைக்கான காற்றை உள்ளே போயிட்டு இருக்கும். அங்கே வாழ்வதற்கு இருக்கக்கூடிய வசதிகள் எல்லாம் இறைநிலை தாங்க அளிக்குது. அதுதான் கருணை. இப்போ ஒரு முட்டையை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் மஞ்சள் கரும் இருக்குது, வெள்ளைக்கரும் இருக்குது. மஞ்சள் கரு தான் குஞ்சாக மாறுது. அந்த அந்த உயிர் உருவாக உணவு யாருங்க தராங்க? இறைநிலையை அதை சுற்றி வெள்ளை கருவாக வச்சிருக்கு பார்த்தா. அப்போ இதை எல்லாத்தையும் ரெண்டையும், மஞ்சள் கரு வெள்ளைக்கரு ரெண்டையும் பாதுகாக்க இயற்கை வந்து என்ன செய்து பாருங்க, அழகாக அற்புதமாக ஒரு ரசாயன கூட்டு சேர்ந்து ஒரு முட்டை ஓடு செஞ்சு அதை சேர்த்து பிடிச்சிக்குது. அதேமாதிரி அந்த குஞ்சு துன்பம் இல்லாது தானே உடச்சிக்கிட்டு வெளியில் வர மாதிரி அதை அமைச்சிருக்கு. அது அன்பு. இப்படி எல்லாத்துலேயுமே பார்க்கலாம். எல்லா ஜீவராசிகளிடமும் இறைநிலை தான் அறிவாக இருப்பதனால அங்கே அன்பும் கருணையும் மிளிருது. அப்போ சில பேர் கேட்பாங்க, அப்புறம் ஏங்க விலங்கு ஒன்று ஒன்று கொன்று சாப்பிடுது, அதுக்கு அன்பு கருணை இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. இயற்கையோட நியதிப்படி அவை தானே உணவை உற்பத்தி செய்து சாப்பிட முடியாது. அதனால் அது ஒன்று இன்னொன்று அடித்து சாப்பிடுது, அப்படியே பழகிருக்கு. அதில் கூட சில உயிர்கள் தான் அப்படி செய்யும், எல்லாமே செய்யாது. அப்படியே அது அப்படி கொன்று சாப்பிட்டாலும் அந்த உயிருக்கு சிறிது மயக்கத்தை ஊட்டி உணர்ச்சியே இல்லாது பண்ணிட்டு தன்னோட சக்தியெல்லாம் அந்த உயிர் மேலே பாய்ச்சிட்டு தான் சாப்பிட்றதே அந்த உயிருக்கு இன்பமாக இருக்கிற வகையில் உண்ணுமா. இறைநிலை இந்த இடத்துல கூட கருணையோடு துன்பம் இல்லாத அந்த உயிரை தன்வசப்படுத்திக்குதான் சொல்லுவாங்க.
பல்லி பல்லி இருக்குல்ல, அது இது இது ஒரு பூச்சியை பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்க, அது கண்கள் வழியாக காந்த சக்தி அந்த பூச்சி மேலே பாய்ச்சுமா, அதுக்கு மயக்கம் வந்துடும். அந்த நிலையில் அதுக்கு துன்பம் கொடுக்காது சாப்பிடுமா. யோசிச்சு எவ்வளோ அன்பு கருணை இயற்கையை நம்மள டிசைன் பண்ணியிருக்கு பாருங்கள். அப்போ இந்த அன்பு ஊற்றெடுக்கணும்னா அருள் துறைக்கு தான் நம்ம திரும்பணும். அப்போ தான் நம்ம நிறைவான அந்த முழுமை பேரடைந்து இன்பமாக வாழலாம், மற்றவருக்கும் தொண்டாற்ற முடியும். எனவே அனைவரும் சத் சங்கம் விரைக என்று கூறி இதை கேட்டுக்கொண்டிருந்த அத்தனை நல் உள்ளங்களுக்கும் நன்றி கூறி, வாய்ப்பளித்த இறை குருவுக்கு நன்றி கூறி சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். வாழ்க வளமுடன். நன்றி.